ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் வந்து எனக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் என்கிட்ட வந்து ரொம்ப ஆறுதலாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். ஆனால் அவர் வந்து எனக்கு ஆஃபீஸ் டென்ஷன் பல வேலைகள் இருக்குது, அதனால தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து சரியாக கூட பேச முடிய மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொன்னார். உடனே சொன்னேன், அதுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது? பேசுகிறது வந்து நம்மளுக்கு எந்த ஒரு இதையுமே வந்து பேசுகிறதுனால வந்து இதாகிட போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போய் பேசினா மட்டும்தான் வந்து எந்த விஷயமே வந்து நம்மளுக்கு சரியாக வந்து இது பண்ணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு அதில் வந்து நம்மளுக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறத காட்டியும் நம்மளுக்கு அதை வெட்டி என்ன விஷயம் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து எந்த விதத்துலேயுமே யாரையும் நம்ம வேணும் வேண்டான்ட்டு ஒரு சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து போகிறோம் அப்படிங்கிறத காட்டியும் நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நம்ம செய்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லாட்டா நம்ம எதுக்குமே வந்து யாரையும் குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் சொன்னார். நீங்கள் வந்து எனக்காக வந்து ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு நல்லா பேசினா மட்டும்தாங்க எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷங்கிறது இருக்கும். அதை வந்து நான் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான டைமுங்கிறது நீங்கள் எனக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆ எனக்கு புரியுது புரியுது, புரியாமலாம் இல்லை, எனக்கு எல்லாமே புரியுது. ஆனால் இருந்தாலுமே ஒரு சில நேரத்தில் என்னால் வந்து அந்த அளவுக்கு உனக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடுறது. அது எனக்கு வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கு மேலே என்னால் வந்து ஒரு சில இதில் வந்து தேவையில்லாத மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. இதுக்கு மேலே உங்கள்கிட்ட நான் வந்து எதுவும் பேசுகிறதுக்கு எனக்கு வந்து இது இல்லை. நீங்கள் சொன்னதே தான் சொல்ல போகிறீங்க. ஏன்னா வந்து நான் எந்த அளவுக்கு வந்து ஓரளவு மனசார வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. அதெல்லாம் இதுக்கு அடுத்தது வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம வந்து மாற்றிக்கணுங்கிறத தாண்டி நம்மளால் வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுல மட்டும் நம்ம வந்து கவனமாக இருந்தனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், சரி பண்ணிக்கணுங்கிறத தாண்டி நம்மளுக்கு இதுக்கு அடுத்ததில் வந்து எது வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம தானே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான்.
எதுக்குமே ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டாத வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து இதுக்கு அடுத்தது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கான மனப்பான்மைங்கிறது நம்மளை சார்ந்தா தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து இதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்ட இது வந்து பேசிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம மாற்றிக்கிறதுக்கான தன்மைங்கிறது நம்மளை சார்ந்தா தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நீங்கள் வந்து இனிமேல் பேசி ஒன்றும் பயனும் கிடையாது. விட்டுட்டு வேலையை பாருங்கள். யாருக்கு என்ன மாதிரியான விஷயங்களில் எது மாதிரி வந்து நம்ம முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே நம்ம வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கான எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான், நீங்கள் இதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து பேசிக்காதீங்க, பண்ணிக்காதீங்க, எது.